கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய மூணாவது ராசி. பயங்கரமான ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க. அறிவாற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் ஒரு விஷயத்தை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவ்வளோ ஈஸியாக சால்வ் பண்ணவே முடியாது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை முடிக்காமல் வெளியவே வரமாட்டாங்க. இரக்க குணம் கொண்டவங்க. அப்படிப்பட்ட கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வீடு தேடி வரப்போகும் உறவால் ஆபத்து. வாங்க அதை பற்றி என்னன்னு பார்க்கலாம்.
பயங்கரமான ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க. அறிவாற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இவங்கள மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமையும் ஈஸியாக சால்வ் பண்ணவே முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை ரொம்ப எளிதாக அதை முடிச்சுட்டு வெளியே வரக்கூடியவங்க. ஒரு லட்சியத்தை முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அந்த லட்சியத்தை முடிக்க வரைக்கும் அதிலிருந்து வெளியே வரவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தை வெற்றி அடையாமல் அதை பாதியிலேயே விட்டுட்டு வரக்கூடியவங்களும் இல்லை. ரொம்பவே இரக்க குணம் கொண்டவங்களில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது கடகராசிக்காரங்க தான். தான்கிட்ட இல்லைன்னா கூட மற்றவங்க ஏதாவது இல்லைன்னு கேட்டால் கடன் வாங்கியாவது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராசி கடகராசி தான். அவ்வளவு இரக்க குணமாக இருப்பாங்க. தன்னோட குடும்பத்து மேலே ரொம்பவே அக்கறையாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. எப்பவுமே தன்னோட குடும்பம் குடும்பம்னு குடும்பத்துக்காகவே ஓடிட்டு இருக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு இன்னி வரக்கூடிய இந்த விஸ்வாவருஷத்தை பலன்களை பற்றி பார்க்கலாம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படின்னு பொருளுங்க. அதனால உலகம் முழுவதுமே நிறைவான அமைதி நிலைவதற்கான இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பெயர் தான் விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் தான். அது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படிங்கிறது கும்பம் அப்படின்னாவே பொதுவாக கலசம், கலசம்னு சொல்லக்கூடிய லக்னத்திலேயே பிறந்திருக்கு. மிக மிக உத்தமான லக்னம். அடுத்து இந்த வருஷம் 2 கிரக பயிற்சிகள், ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த 2 பயிற்சிகள் நடக்குது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பயிற்சி முடிஞ்சிருச்சுங்க. வாக்கியப்படி அடுத்து மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பயிற்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பயிற்சி தான் திருக்கணித பயிற்சி. அந்த திருக்கணித பயிற்சி போன மாதமே முடிஞ்சிருச்சுங்க. இந்த வருஷத்தில் குரு பயிற்சி, ராகு பயிற்சி 2 மட்டும்தான். புனர்பூசம் 4வது பாதம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்த கடகராசி அன்பர்களே, கடகராசியில் பிறந்தவங்களுக்கு போன வருஷத்துலேருந்து உங்களுக்கு அஷ்டம சனியால் தொழிலில் இருந்த பல விதமான பிரச்சனைகளை நிறையவே அனுபவிச்சிருப்பீங்க. அந்த கஷ்டங்களை எல்லாமே தீரக்கூடிய உத்தமமான ஆண்டாக தான் இந்த விஸ்வாவசு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் வருஷம் பிறந்திருக்குங்க.
இந்த தமிழ் வருஷத்தில் இந்த வருஷம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல சனி பகவான் இருக்கார். அதனால் இந்த வருஷத்தில் கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே தீர்வு கிடச்சிரும். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்களோட தந்தைக்கு சின்னதாக உடல் வலிகளை கொடுக்கும், ஆனால் பெரிய தோஷங்கள்லாம் ஏற்படுத்தாது. தந்தைக்கு எந்த ஒரு கண்டமும் ஏற்படுத்தாது. இந்த வருஷம் ஆரம்பத்தில் லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதனால் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செஞ்சு நல்ல தரிசனமெல்லாம் கிடைக்க பெறுவீங்க. லாபத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய குழந்தைகள் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவாங்க. அதன் மூலமாக நீங்கள் ரொம்பவே சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது லாபஸ்தானத்தில் வருது. அதாவது 14/5/2025 நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி விரயஸ்தானத்தில் வருது. இந்த விரயம் அப்படிங்கிறது சுப விரயமாகத்தான் இருக்குதுங்க. ரொம்ப சிரமமான விரயமாக இருக்காது. அதற்குரிய வருமானத்தையும் நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி. அவர் விரயஸ்தானத்தில் இருக்கிறது குடும்பத்தில் சுபரயங்கள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். அந்த சுபகாரியம் அப்படிங்கிறது உங்களோட சுகத்திற்காக உங்களுக்கு இதுவரைக்கும் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைவு இருந்திருந்ததுன்னா அதில் முக்கியமாக கடந்த காலங்களில் உங்களுக்கு மூட்டு வலிகள், கை வலி, கால் வலி இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். அதை ஆரோக்கியம் பெறுவதற்கான நல்ல மருத்துவ செலவு ஆகும். அதன் மூலமாக நிரந்தரமான ஆரோக்கியத்தை பெறுவீங்க. மேலும் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்வையிட வர்றாரு. அதனால் அதன் மூலமாக இந்த வருஷம் முழுமைக்குமே உங்களுக்கு எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய பரிபூரண ஆற்றல் கிடைக்க போகுதுங்க. எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் வேலைக்கு போனாலும் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதனால் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தோட இந்த வருஷம் முழுவதுமே இருப்பீங்க. இந்த வருஷம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. இடமாற்றம் நீங்கள் விரும்பினா கிடைக்கும், தேவையில்லைன்னா நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களுக்கு பதவி உயர்வு காத்திருக்குது. நல்ல வருமான உயர்வும் அதாவது சம்பள உயர்வும் உங்களுக்கு காத்திருக்குங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நான் 10 வருஷமாக வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே திருமணம் கைகூடிருங்க. இல்லைன்னா ஆரம்பத்தில் நடக்கலைன்னா இந்த வருஷம் ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்போ தான் அதிர்சாரமாக குரு உங்கள் ராசியில் வர்றாரு. இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மருத்துவ உதவிகள் பேரிலே குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க.
மேலும் நீங்கள் அதற்காக ரொம்பவே கடுமையான செலவுகள்லாம் பண்ணி அந்த கடுமையான செலவுகள்லாம் பண்ண தேவையில்லை. ஓரளவுக்கு சாதாரண செலவுலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு மனை வாங்க விருப்பம் இருக்கவங்களுக்கு வீடு மனை அமையும். அப்படி நீங்கள் வீட்டு மனையை வாங்கும்போது இந்த கடகராசியாக இருக்கிறதுனால வடக்க பார்த்து வாங்குறது ரொம்பவே சிறப்பானதுங்க. புதிய வாகனத்தை நீங்கள் வாங்கலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீங்க. இந்த வருஷம் பொதுவாக இந்த விஸ்வாவசு வருஷம் வாகனம் நிறைய பேருக்கு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா ராசியில் பிறந்தவங்களுக்குமே அதிகமாக நல்ல வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனங்கள்லாம் வாங்கலாம், சிலருக்கு புதிய வாகனங்கள்லாம் வாங்கலாம். அதன்படி இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கும் நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் நல்ல பணப்புழக்கம் ஏற்படும், நல்ல சந்தோஷம் ஏற்படும். இது வரைக்கும் உங்கள் மீது பகைமையை எதிரியாக இருந்தவங்க எல்லாருமே உங்களோட வீட்டில் இப்போது வரப்போகிறாங்க. அவங்க கூட இருந்த இதர பெண்கள்லாம் இனிமேல் உங்ககிட்ட அன்போடு இருக்க போகிறாங்க. குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. குழந்தைகளோட முன்னேற்றம் காரணமாக நீங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. இந்த வருஷம் விவசாயிகள் வந்து நல்ல மகசூல் பெறுவீங்க. நல்ல பயிர்களில் பயிரிட்டால் அதில் மகசூல் கிடச்சி நல்ல வருமானத்தையும் பெறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. எதிர்காலத்தில் வாங்கக்கூடிய நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க. வயசானவங்க எல்லாம் தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகள் போங்க. ஆனால் அதிகமான கூட்டம் இருக்கிற இடத்துல செல்றதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால அதிகமான கூட்டம் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கூட்டம் இல்லாத இடங்களுக்கு நீங்கள் தேவஸ்தலங்களை போகலாம். இந்த வருஷம் மாணவங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு படித்தா மட்டும்தான் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். நீங்கள் கூட்டாக படித்தாலும் சரி, தனியாக படித்தாலும் சரி, எப்படியும் படிக்கும்போது மனம் சிதறாமல் படிக்கணும். அது வந்து உங்களோட பொறுப்பு தான். சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு சங்கடங்களையும் சில மனசிதர்களையும் ஏற்படுத்துவார். அதனால் மனம் வந்து சிதறாமல் ஒருமுக நோக்கத்தோடு நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்களை பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. படித்த மாணவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் காலதாமதமாக தான் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். காலதாமதமானாலும் வேலை வாய்ப்பு கிடைச்சாலும் எதிர்காலம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு.
அதனால நல்ல லாபம் கிடைக்கும். ஓரளவு லாபத்தை வந்து நீங்கள் பெறுவீங்க. அந்த லாபத்தை வச்சு நீங்கள் குடும்பத்தில் இருக்கிற சுப செலவுகளை செய்யணும். லாபத்தை வச்சு மேலும் மேலும் நீங்கள் தொழிலே முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் தொழில்துறையில் முடக்கங்கள் ஆயிட்டு தான் அதுக்கப்புறமா அந்த பணத்தை எடுக்கிறதுல சிரமம் ஏற்படும். இந்த வருஷம் ராஜாவாக சூரியன் வர்றாரு. அதனால் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் 14 பங்கு விரயம், 8 பங்கு இந்த வருஷம் ஆதாயம். இந்த வருஷம் சேமிப்பு ஓரளவுக்கு இருக்கும். உங்களோட சேவிங்ஸு பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஓரளவு பணம் இருக்கும். உங்கள் கையிலையும் நல்ல பணப்புழக்கம் ஏற்படும். அதன் மூலமாக ரொம்பவே நல்ல நன்மைகளையும் அடைவீங்க. ஒரு தடவைக்கு உங்கள் குலதெய்வ தரிசனத்தை ஏற்படுத்திக்கோங்க. அப்போது உங்களோட வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்குங்க. கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கடவுளோட அன்பாலையும் அருளாசியாலையும் ரொம்பவே சூப்பராக இருக்க போகுதுங்க.